ஹாய் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டோட சுத்து கொழுப்பு வச்சு ஒரு கிரேவி வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்துட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சுத்து கொழுப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இந்த குடல் புண்ணுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்து கொழுப்பு ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ வாங்க இந்த கிரேவி வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 300 கிராம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் சுத்து கொழுப்பு வந்து எடுத்துருக்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோட சுத்து கொழுப்பு வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ண இது வந்து குடல் மாதிரி நீளமாக தான் இருக்கும். இந்த குடலில் சுற்றி இருக்கிற கொழுப்புக்கு பேர் தான் வந்து சுத்து கொழுப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் கடையிலே கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை வாங்கிட்டு வந்து நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நல்லா க்ளீனாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க சுத்து கொழுப்பை. இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட சுத்து கொழுப்பு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு குக்கரில் தாங்க கூட்டி வைக்க போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு மட்டும்தான் இந்த ஆயில் கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அதுலேருந்து இந்த கொழுப்பு வணங்க வணங்க அதுலேருந்து ஆயில் வரும். ஸோ அதனால் இப்போ வந்துட்டு வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணுறேன், ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு வந்து ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கல்பாசி, ஜாதி பத்திரி கொஞ்சம், ஒரு அன்னாசி பூ வந்து ஆட் பண்ணுறேன். அந்த அன்னாசி பூ மட்டும் ஒரு இதில் மட்டும் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பட்டை, இந்த பட்டை வகைகள்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் வதங்கல் வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இதோடய வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சுத்து கொழுப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் 3 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. சுத்து கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்லா வதங்கி வருதுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லா அப்படி சுருண்டு சுருண்டு வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம மிளகா மல்லித்தூள் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு 2 டீஸ்பூன் வந்துட்டு மல்லி விதை, அதுக்கப்புறமா 4 வரமிளகாவை வந்துட்டு வறுத்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ அந்த பொடியை வந்து நான் இதோட வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த சுத்து கொழுப்போடு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரணும். ஸோ அது மாதிரி வந்து நல்லா வதக்கிக்கோங்க. சுத்து கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். அப்படியே பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா அப்படியே பிரிஞ்சு வருது. அந்த மிளகாத்தூள் அதில் மசாலாவோட சேர்ந்து நல்லா வணங்கி அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த சுத்துக்குழம்பு மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோங்க. தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு 4 விசில் வந்து விட போகிறோம். நீங்கள் வந்துட்டு உப்பு காரம்லாம் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சுத்து கொழுப்பு வந்து உங்களுக்கு நல்லா வெந்து வந்துடும்.
இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மூடிக்கு கம்மியாக வந்து நான் தேங்காய் ஆட் பண்ணுறேங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, ஒரு 3/4 டீஸ்பூன் வந்துட்டு சோம்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து கசகசா ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சுத்து கொழுப்பு வந்து சைடில் வெந்துட்டு இருக்கிறதும் போது இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குக்கர் வந்து பார்த்திங்கன்னா வந்து 4 விசில் விட்டுட்டு அந்த விசில் அடங்கினதுக்கப்புறமா வந்து இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பாருங்கள், சுத்து கொழுப்பு வந்து நல்லா எப்படி வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து இதோட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அப்படியே கொதிக்கட்டும். அந்த தேங்காவோட பச்சை வாசம்லாம் போய் நல்லா அந்த மசாலாவோட மிங்கிளாகி நல்லா கொதிச்சு வரணும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சுத்து கொழுப்பு கிரேவி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா அப்படியே கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ வந்து ஃபைனலாக வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தழை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட சுத்து கொழுப்பு கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இட்லியோட தொட்டு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க, இந்த குடல் புண்ணுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுத்து கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது. நீங்களும் இந்த சுத்து கொழுப்பு கிரேவி வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கேள்வியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.